அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் ஓர் அருமையான பதிவு. பிரம்மாண்ட புராணத்தில் ஸ்ரீ ஹயக்ரீவரால் கூறப்பட்ட varahi துவாதசநாம ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை panchami மற்றும் amavasai திதிகளில் varahi அம்மனை மனதார வேண்டி இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேட்டாலோ அல்லது முடிந்தவர்கள் பாராயணம் செய்து வந்தாலோ, அப்படி இந்த ஸ்லோகங்களை பாராயணம் செய்ய முடியாதவர்கள் பின்வரும் 12 நாமாக்களை கூறி வந்தாலே மனக்குறைகள் அனைத்தும் நீங்கி எதிரிகள் தொல்லை நீங்கி எல்லா கஷ்டங்களையும் போக்குவாள் என்பது பலஸ்ருதி. ஸ்ரீ ஹயக்ரீவ உவாச ஶ்ருணு த்வாதச நாமானி தஸ்யா தேவ்யா கடோத்பவா யதா கர்ணநமாத்ரேண பிரசன்னா சா பவிஷ்யதி. panchami தண்டநாதா ச ஸங்கேதா ஸமயேஸ்வரீ ததா ஸமயஸங்கேதா varahi போத்ரிணீ சிவா வார்த்தாச்சீ ச மகாசேனா ஆக்ஞாசக்ரேஸ்வரி ததா அரிக்னீ சேதி சம்ப்ரோக்தம் நாமத்வாதசகம் முனே. நாமத்வாதசகாபிஜ்ஞா வஜ்ரபஞ்சரமத்யகः ஸங்கடே து:கமாப்நோதி ந கதாச்சன மாநவः. ஏதைர்நாமபிரப்ரஸ்தா ஸங்கேதாம் பஹுதுஷ்டுவுः தேஷாம் அனுக்ரஹார்த்தாய பிரச்சசால ச ஸா புனஹ. இதி ஸ்ரீ பிரம்மாண்ட புராணே லலிதோபாக்யானே சப்ததசோத்யாயே ஸ்ரீவாராஹி துவாதசநாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இந்த ஸ்தோத்திரத்தை கூற முடியாதவர்கள் இந்த 12 நாமாக்களை கூறி வந்தாலே போரும். ஓம் பஞ்சம்யை நமஹ, ஓம் தண்டநாதாயை நமஹ, ஓம் சங்கேதாயை நமஹ, ஓம் சமயேஸ்வர்யை நமஹ, ஓம் சமயசங்கேதாயை நமஹ, ஓம் வாராக்யை நமஹ, ஓம் போத்ரிண்யை நமஹ, ஓம் சிவாயை நமஹ, ஓம் வார்த்தால்யை நமஹ, ஓம் மகாசேனாயை நமஹ, ஓம் ஆக்ஞாசக்ரேஸ்வர்யை நமஹ, ஓம் அரிக்ஞை நமஹ. நமஸ்காரம்.
ராம ராம சீதா ராமா ராமச்சந்திர பாஹி மாம் ராமகிருஷ்ண கோவிந்த ஹரே பாஹி மாம்.